வணக்கம். உங்க திறமைய வளர்த்துக்கிட்டு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்காகவே ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்திருக்கு. ஆமாங்க, தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ஒரு ஸ்பெஷலான புதிய திறன் மேம்பாட்டு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தப் போகுதுன்னு நாம இப்ப விளக்கமா பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, உங்க திறமைக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைச்சு உங்க எதிர்காலமே பிரகாசமா மாற ஒரு புது அரசு திட்டம் வந்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாய்ப்பு ரொம்ப குறுகிய காலத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம சரியா பயன்படுத்திக்கோங்க.
சரி, இந்த திட்டத்தை பத்தி உங்க மனசுல என்னென்ன கேள்விகள் ஓடுன்னு எனக்கு புரியுது. முதல்ல, அரசு அப்படி என்னதான் புதுசா அறிவிச்சிருக்கு? அதுக்கப்புறம் இந்த TN rights பயிற்சி திட்டம்னா என்னது? யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்கும்? ரொம்ப முக்கியமா, அப்ளை பண்ண கடைசி நாள் எப்போ? ஒருவேளை சந்தேகம் வந்தா யார போய் பார்க்கணும்? கவலைப்படாதீங்க, இந்த எல்லா கேள்விகளுக்கும் நாம இப்போ பதில் பார்க்கலாம்.
ஓகே, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். அரசின் புதிய அறிவிப்பு. இப்ப நம்ம பார்க்க போற எல்லா விஷயத்துக்கும் ஆதாரம் என்னன்னா, நவம்பர் 4ஆம் தேதி 2025ல வெளியான ஒரு அரசாணை தான். சரி, அந்த அரசாணையில அப்படி என்னதான் சொல்லிருக்காங்கன்னு இப்ப பாப்போம்.
இந்த அரசாணையோட முக்கியமான விஷயமே இதுதாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ஸ்பெஷலா சில புதிய தொழிற்பயிற்சி வகுப்புகளை ஆரம்பிக்கிறாங்க. இது எதுக்குன்னா, அவங்களோட திறமைய இன்னும் மெருகேத்தி ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்க அரசு எடுத்திருக்கிற ஒரு சூப்பரான ஸ்டெப் இது.
இப்போ இந்த அருமையான முயற்சிக்கு ஒரு பேரும் இருக்கு. அதுதான் TN rights பயிற்சி திட்டம். சரி, பேரு நல்லா இருக்கு. ஆனா இந்த திட்டம் உண்மையில என்ன செய்ய போகுது? வாங்க, அத பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, இந்த TN rights திட்டம்ங்கிறது மாற்றுத்திறனாளிகளுக்கு புதுசா ட்ரைனிங் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம். இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, அவங்கள அதிகாரப்படுத்தி அவங்க சொந்த கால்ல நிக்கிறதுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுக்கறது தான்.
இது ஏதோ ஒரு ஊர்ல மட்டும் நடக்கிற ட்ரைனிங் கிடையாது. தமிழ்நாட்டுல மொத்தம் 10, ஆமா 10 கவர்மெண்ட் ITIகள்ல இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இதனால என்ன நன்மைன்னா, மாநிலத்தோட பல பகுதிகள்ல இருக்கிறவங்களும் இந்த வாய்ப்பை ரொம்ப ஈஸியா பயன்படுத்திக்க முடியும்.
சரி, இந்த கோர்ஸோட நம்பகத்தன்மைக்கு என்ன கேரண்டின்னு கேக்குறீங்களா? இங்க சொல்லித்தர எல்லா கோர்ஸுமே State Council for Vocational Training, அதாவது SCVTயால அங்கீகரிக்கப்பட்டது. இதனால உங்களுக்கு கிடைக்கிற சர்டிபிகேட்க்கு முழு அரசு அங்கீகாரம் உண்டு. நீங்க வேலை தேடும்போது இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கும். பாத்துக்கோங்க.
ஓகே, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். இவ்ளோ சொல்றீங்க, ஆனா இந்த வாய்ப்பு உண்மையிலேயே யாருக்கானது? யார் இதுல சேர முடியும்?
இதுல உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமோ குழப்பமோ தேவையே இல்ல. இந்த திட்டம் தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டுமே எக்ஸ்க்ளூசிவா உருவாக்கப்பட்டிருக்கு. இது அவங்களுக்கான ஒரு நேரடியான ஒரு ஸ்பெஷலான முயற்சி.
சரி, இப்ப நாம எல்லாரும் ரொம்ப கவனமா கேட்க வேண்டிய ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். ஏன்னா டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ளை பண்றதுக்கு கடைசி நாள் எப்போன்னு உடனே பாத்துரலாம்.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அட்மிஷன்ஸ் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்ச உடனேயே தகுதி இருக்கிறவங்க கொஞ்சம் கூட லேட் பண்ணாம உடனே செயல்படணும்.
அட்மிஷன்ஸ் ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வைக்க வேண்டிய தேதி இதுதான், நவம்பர் 14, 2025. அதுதான் கடைசி நாள். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதனால ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க.
சரி, உங்களுக்கு இன்னும் சில டவுட்ஸ் இருக்கலாம், இல்லனா அப்ளை பண்றதுக்கு ஹெல்ப் தேவைப்படலாம் இல்லையா? அப்படி ஒரு வேளை இருந்தா நீங்க யார காண்டாக்ட் பண்ணணும்னு இப்போ தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மூணு வழிகள் இருக்கு. ஒன்னு, உங்க மாவட்டத்துல இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ஆபீஸுக்கு போய் பார்க்கலாம். இல்லனா உங்க ஏரியால இருக்கிற என்ஜிஓஸ், அதாவது அரசு சாரா அமைப்புகள் கிட்ட உதவி கேட்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்துக்காகவே ஸ்பெஷலா ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு வழி காட்டுவாங்க.
ஒருவேளை நீங்க ஆன்லைன்ல தகவலை தேடுற ஆளா இருந்தா, இதோ கவர்மெண்டோட அதிகாரப்பூர்வ வெப்சைட் அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க: skilltraining.tn.gov.in/craftsman.html. இதுல எல்லா தகவல்களும் ரொம்ப துல்லியமா இருக்கும். மறக்காம ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க.
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசுனதோட முக்கியமான பாயிண்ட்ஸை சட்டுன்னு பாத்திரலாம். என்ன வாய்ப்பு? புதுசா தொழில் பயிற்சி கோர்சஸ். யாருக்கு? மாற்றுத்திறனாளிகளுக்கு. எங்க? தமிழ்நாட்டுல இருக்கிற 10 கவர்மெண்ட் ஐடிஐகள்ல. கடைசி தேதி எப்போ? நவம்பர் 14, 2025. இந்த நாலு விஷயத்தையும் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க.
கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். ஒரு நல்ல வேலை, ஒரு தற்சார்பான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அடித்தளமே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு திறமை தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசே உங்களுக்கு குடுக்கற இந்த வாய்ப்பு உங்க எதிர்காலத்துக்கான ஒரு திறவுகோலா நிச்சயமா இருக்கும். யோசிக்காதீங்க, உடனே செயல்படுங்க. இந்த வாய்ப்பு உங்களுக்கானது, மிஸ் பண்ணிடாதீங்க.